இந்த சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் இருக்கிற சங்கீத புத்தகத்திலே பெரிய சங்கீதம் இதுதான். இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது அநேக காரியங்களை சொல்லும் பொழுது அதில் ஒரு காரியத்தை சொல்கிறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது,
சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து
சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது,
உமது வசத்து வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும் நிறுத்தும்.
உம்முடைய வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும். அதுக்கு மேலே இருபத்தி ஏழு வாசிமா,
பொய்வழி உமது கட்டளைகளின் வழியை எனக்கு
உமது கட்டளைகளின் வழியை எனக்கு உணர்த்தி அருளும், அப்பொழுது நான் அதிசயங்களை தியானிப்பேன்.
தியானிப்பேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பானவர்களே, இந்த வேதம் வேதத்தை குறித்து நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. போன வாரம் நம்ம பார்த்தோம், உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்க முடியும், என் கண்களை திறந்தருளும்.
திறந்தருளும். ஆமென்.
பொய் வழியை வெறுத்து மெய் வழியை நேசிக்கிறவனுக்கு வேதம் ரொம்ப புனிதமானது.
ஆமென்.
இந்த பத்தொன்பதாம் சங்கீதத்தில் கூட அவர் சொல்றார், சங்கீதக்காரன் சொல்லும்போது இப்படியா சொல்றாரு, உம்முடைய வேதம் எப்படியா இருக்குது, ஆஹ், குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது.
உயிர்ப்பிக்கிறதுமாய்.
வாசிங்க அந்த வசனத்தை, பத்தொன்பதாம் சங்கீதத்தில் வாசிங்க, கடைசி வசனத்தை வாசிக்கும் போது,
உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு
ஆ இல்லைப்பா, பத்தொன்பதாம் சங்கீதம்.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும்
வெரி குட், வெரி குட். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது.
ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய சாட்சிகள் சத்தியமும் பேதையை ஞானியாக்குறதுமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது.
செம்மையும் இருக்கிறது,
கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது.
தூய்மையும் இருக்கிறது.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றென்றைக்கும் நிலைக்கிறதுமாய் இருக்கிறது.
ஆ ஆமென்.
கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாய் இருக்கிறது.
ஆ ஆ
அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்பட விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன்
பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தெளிதேனிலும்
தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளதுமாய் இருக்கிறது.
தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமாக இருக்கிறத சொல்லும் போது நமக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்களேன்.
அல்லேலூயா.
நீங்கள் அதில் எப்பவுமே வேதத்தை படிக்கும்போது ரசித்து ருசித்து படிக்கணும். தேனிலும் தெளிதேனிலும்
தேன்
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 தேன் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமாக இருக்குதான்.
தெளித்தேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது அது சாப்பிடும்போது ஸ்வீட் மாத்திரமல்ல, அது கீழே உள்ள வசனம் இருக்குது, அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன்.
அல்லேலூயா.
நான் நல்லா நல்லா சரிங்க. அந்த சாப்பாடுன்றது வந்து ஜெபம், ஆனால் தண்ணின்றது என்னது? வேதம். சாப்பிட்டுட்டு தண்ணி சா குடிக்காமல் நம்மளால் இருக்கவே முடியாது. அப்போ ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு நாளும் இந்த வேதத்தை எடுத்து வாசிக்கும் போது நாம் பாவங்களுக்கு விலகி காத்து கொள்ளும்படியாக ஒரு மெய் வழியை கர்த்தர் அறிவிக்கிறவராக இருக்கிறார். இந்த பத்தொன்பது சங்கீதத்தை நான் அடிக்கடி வாசிக்கும் போது யோசிப்பேன். ரகசியமான பாவங்கள், துணிகரமான பாவங்கள், பிசாசு நம்மை தூண்டுகிற போது இந்த வேதம் நம்மை எச்சரிக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் நல்லது, நல்லவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த முப்பத்தி மூணாம் வசனத்தை முப்பத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது நூத்தி பத்தொன்பது
உமது சாட்சிகள் மேல் பற்றுதலாய் இருக்கிறேன்.
உமது சாட்சிகள் மே-, இல்ல முப்பத்தி மூணு மாவும் கர்த்தாவே உமது பிரமாணங்களின் வழி
கர்த்தாவே, உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும்.
எனக்கு போதியும்,
முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக்கொள்வேன்.
நான் அதை காத்து கொள்ளுவேன், எனக்கு உணர்வை தாரும்,
எனக்கு உணர்வை தாரும். அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றிக் கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை காத்துக் கொள்ளுவேன்.
நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடு. ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா?
ஆமென்.
இப்ப உணர்வு இல்லை, நல்லா கவனிங்க.
அல்லேலூயா.
கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லும் பொழுது நான் மகிழ்ச்சியாக இருந்தேன்னு சொல்லி சங்கீதக்காரர் சொல்றார். ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை நான் திரும்ப அடிக்கடி சொல்ற ஒரு காரியம், மெடிக்கல் லைனு இல்லை, கண்டிப்பாக நம்ம வேலைக்கு போய் தான் ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை, காலையில் எனக்கு வேலை வச்சுட்டாங்க நான் போய் தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயம் இருந்தால் நம்ம போகலாம். ஆனால் அதே நேரத்தில் வேறு காரியங்களுக்கு, கர்த்தருடைய காரியங்களுக்கு விட்டு விலகி நாம் நடக்கும் பொழுதுதான் வேதம் சொல்லுகிறது, உணர்வில்லாத இருதயம் இருளடைந்ததாம். ஒரு உணர்வு இல்லை. ஞாயிற்றுக்கிழமைனா காலையில் நம்ம தேவ சமூகத்துக்கு போகணும், கர்த்தரை ஆராதிக்கணும், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணும் தேவ சமூகத்தில். ஏன்னா கொடான கூடிய தேவ தூதர்களாலே சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று ஆராதிக்க ஆராதிக்கப்படுகிற தேவனாகிய கர்த்தரை ஒரு சிறு கூட்டமாக நம்ம ஆராதிக்கிறோம். அப்படி ஆராதிக்கிற வேளையில் அவர் அவர் பிரியப்படுகிறவராக இருக்கிறார்.
அல்லேலூயா.
நம்முடைய பணத்தினாலேயோ நம்முடைய பொருட்கள்னாலேயோ நம்முடைய தங்கத்தினாலேயோ மற்ற காரியத்தினால அல்ல. அதெல்லாம் க-, இப்போ நான் கொஞ்சம் அடிக்கடி நீங்கள் ஆராதிக்கும் போது பார்ப்பேன், ஒரு சிலர் உண்மையாகவே நல்ல வாயை திறந்து கர்த்தரை ஆராதிக்கிறீங்க. சில பேர் வாயை திறக்கிறதே இல்லை. உன் வாயை விரிவாய் திற, நான் இதை நிரப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார்.
அல்லேலூயா.
எதுக்கு தெரியுமா? வாயை திறந்து கர்த்தரை துதிக்கும் பொழுதெல்லாம் இந்த நெகட்டிவ் மாறும். கர்த்தர் சொல்ற பாசிட்டிவை கர்த்தர் உணர்வை கர்த்தர் கொண்டு வருவார். இல்லையா சொல்லுவோமா? அப்போ இந்த உன்-, எனக்கு உணர்வை தாரும் சொல்றார். உணர்வுன்னு சொன்னா ரோமருக்கு நிருபத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, ஒன்னாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது, கர்த்தர் தேவனை தேடுகிற உணர்வு உண்டோ என்று பார்க்க, பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து கண்ணோக்கினார் இருக்குது. எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்னு சங்கீதம் பதினாலுல வாசிக்கிறோம். அந்த ரோமர் ஒண்ணு ரெண்டு வாசியமா?
ரோமாபுரியில் உள்ள வேத
இல்ல இல்ல இருபத்தி ஒன்று மன்னிக்கிறேன், இருபது, இருபது இருபத்தி ஒண்ணு வாசிங்க.
எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள்
ஆ, காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை தேவத்துவம் என்பவைகள்
உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகள உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும்.
ஆமென். ஆ தெளிவாய் காணப்படும்.
ஆதலால் அவர்கள் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை.
ஆதலால் போக்கு சொல்ல இடம் இல்லை.
அவர்கள் தேவனை அறிந்தும்
நல்லா கவனிங்க, இயேசு யார் என்பது தெரியும். அல்லேலூயா சொல்லுவோமா? அவர் கண்ணீரை துடைக்கிறவர், பாவங்களை மன்னிக்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர், நம்முடைய வாழ்க்கையில் பெரிய விடுதலை கொடுக்கிறவர், சமாதானத்தை கொடுக்கிறவர், சந்தோஷத்தை கொடுக்கிறவர். ஒரு காலத்துல பாவிகளாக இருந்த நம்மை ரட்சித்து பரிசுத்தப்படுத்தி நம்மை தேவ சமூகத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறவர். தேவனை அறிந்தும்
தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே வீணரானார்கள்.
தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து அவர் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். அப்படின்னா என்னன்னா, கர்த்தரை துதிக்க மனசு இல்லை. ஒருவேளை அற்புதம் செஞ்சாதான் துதிப்போம்னு சொல்லி அல்ல. பலவீனம் வந்தாலும் போராட்டம் வந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை துதிக்கிற தேவ பிள்ளைகளை தான் அவர் அதிகமாய் விரும்புகிறவராய் இருக்கிறார். அவர் துதிகள் மத்தியில வாசம் பண்ணுகிற தேவன், அவர் துதியிலே பிரியப்படுகிற தேவன், அவர் துதிக்கு பாத்திரராய் இருக்கிறவர். அவருக்கு அதுதான் அப்படித்தான் திருப்திப்படுத்த முடியும். அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் கட்டப்பட்ட நிலைமையிலே கர்த்தரை துதித்தார்கள்ன்றாங்க. சும்மா கட்டப்படல அவங்க. இயேசு கிறிஸ்துவை பற்றி வெளியே சொன்னதுனால கை கால்கள் எல்லாம் செய்து தொழு மரத்துல கட்டி சரியான அடி அடித்து வேதனைப்படுத்துற வேலையிலும் கூட அந்த துதிக்கிற நேரம் வந்த பிறகு கர்த்தரை துதித்து பாட துவங்கினதுனால தான் அவர்கள் கட்டுகளை மாத்திரமல்ல, அந்த சிறைச்சாலை தலைவனுடைய அங்க இருக்கிற எல்லாருடைய கட்டுகளை கர்த்தர் அவிழ்த்தார். அன்றைக்கு அநேகர் ஞானஸ்நானம் பெறும்படியாய் கர்த்தர் கிருபை செஞ்சார். வேதம் ஈஸியாக வாசிச்சுட்டு போயிடுவோம். அவர் துதித்தார்கள், கட்டுகளை அவிழ்த்தார், துதித்தார்கள், ஒருவருக்கு ஒருவர் வெட்டுண்டு மடிந்து போனார்கள். ஈஸியாக சொல்லிடுவோம். ஆனா எந்த சூழ்நிலையில கர்த்தரை துதித்தாங்க நாம் பார்க்கணும். அதுதான் முக்கியம். நம்ம சந்தோஷமா இருக்கும்போது கர்த்தரை துதிப்போம். நம்ம கையில பாக்கெட்டில் பணம் இருக்கும்போது கர்த்தரை துதிப்போம். ஒண்ணுமே இல்லை நேரத்துல வந்து கம்முன்னு அப்படி நின்று கிடப்போம் தேவ சமூகத்துல. அப்படி அது இல்லை துதி. எந்த காலத்துல எந்த நேரத்துல நன்றியோடு அவர் துதிக்கணும். எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும். ஆமா, எந்த நேரத்திலும் சரி ஆண்டவரை பிரைஸ் பண்ணிக்கினே இருந்தா உன் வாழ்க்கையில தேவன் அற்புதம். அப்ப பாருங்க, உணர்வில்லாத இருதயம் என்ன ஆயிடுமா?
இருளடை.
ஆமா, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கர்த்தரை துதிக்காம நீ போயிட்டேன்னா உனக்குள்ள இருக்கிற வெளிச்சம் மாறி இருள் வந்துடும். உள்ள பிசாசு ஈஸியா வந்துருவான். கர்த்தரை துதிக்க முடியாது. அப்புறம் தேவ பிரசன்னம் நம்ம விட்டு விலகும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா போய் பின்மாற்றத்துல போய் நம்மளோட வாழ்க்கை வித்தியாசம். நீங்க அநேகர் அப்படிதான் போய் கொண்டிருக்கிறாங்க. அதான் ஏசாயா புஸ்தகத்துல நீங்க ஐம்பத்தெட்டு அதிகாரத்துல கடைசி வசனத்தை பார்க்கலாம். பரிசுத்த ஓய்வு நாளை நீ அசட்டை பண்ணாதபடிக்கு உன் கால்களை விலக்கி உன் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து என்ன செய்யணுமா? தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கிற பண்ணி உன்னுடைய தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தினாலே நான் உன்னை போஷிப்பேன், கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று.
அல்லேலூயா. நான் சொல்ல, கர்த்தரே சொல்றார். பரிசுத்த ஓய்வு நாளாகிய அந்த நாளை பயபக்தியின் நாள் என்று எண்ணணும். நம்ம அதை சில பேர் பார்க்கறதே இல்லை. Sunday தானே பரவாயில்லை, என்ன இப்போ ஆயிடுச்சு, ஒரு வாரம் போகலாம் உயிராக போயிடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஒரு உணர்வு நமக்கு இன்னைக்கு வேணும். உணர்வுள்ள இருதயத்தை தாங்க ஆண்டவரே, எனக்கு உணர்வை தாங்க ஆண்டவரே. எப்படி நம்ம சில நேரத்தில் நம்ம உணர்வே இல்லாமல் இருக்கிறோம். பாவம் செய்யும் போது நமக்கு உணர்வு இல்லை, தேவனை வேதனைப்படுத்தும் போது நமக்கு உணர்வு இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் சங்கீதக்காரன் சொல்றான், உணர்வை தாரும் என்று சொல்லுகிறான். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஆ, ஏசாயா தி-, மத்தேயு சுவிசேஷம் பதினைந்து பதினாறை வாசிக்கும் போது ஆண்டவர் இப்படியா சொல்றார். வாசிங்க. மத்தேயு பதினைந்து பதினாறை வாசிக்கும் போது நான் முடிச்சிடறேன், ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சிடறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அதற்கு இயேசு, நீங்களும் இன்னும் உணர் உணர்வில்லாதவர்களாய் இருக்கிறீர்களா?
அதற்கு இயேசு, நீங்க உணர்வில்லாதவர்களாக இருக்கிறீர்களா?
வாய்க்குள்ளே போகிறதெல்லாம் வயிற்றில் சென்று ஆசன வழியாய் கழிந்து போகும் என்று நீங்கள் இன்னும் அறியவில்லையா?
ஆமா, கழிந்து போகும். ஆ
வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
ஆ மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
எப்படியெனில், இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலைபாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும்.
எப்படியெனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலைபாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் ஆ, ஆமா, புறப்பட்டு வரும்.
இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
ஆமா, நம்ம தொடர்றதுனால தீட்டு இல்லை, உள்ளத்துல நம்ம வைத்துக்கொண்டு இப்படியெல்லாம் பண்ணும்பொழுது அது தீட்டா மாறுது.
ஆமென்.
அதுக்கப்புறம் நான் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கை கை
ஆ, இல்லை போதும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் அதை முடிக்கிறேன். பிலிப்பியர் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை மாத்திரம் வாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
பிலிப்பியர்.
பிலிப்பியர் ஒன்று ஒன்பதை வாசிங்களேன்.
மேலும் உன்னதமானவைகளில் நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தக்கதாக உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிக அதிகமாய் பெருகவும் தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கை நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி நீங்கள் கிறிஸ்துவின் நாள் நாளுக்கென்று
ஆ பெருகவும். ஆ ஆ போதும், அது வேணாம், அது வேணாம், வேணாம், வேணாம். அந்த நாற்பத்தி ச-, நூற்றி பத்தொன்பது சங்கீதத்தில் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்தை மாத்திரம் வாசிங்க. நாற்பத்தி ஒன்பதாவது வசனம், நூற்றி பத்தொன்பது நாற்பத்தி ஒன்பது.
நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தருளும் நினைத்தருளும்.
நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உங்கள் அடியனுக்காக நினைத்தருளும், அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது.
அதுவே என் சிறுமையில் உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது உயிர்ப்பித்தது.
நம்ப பண்ணின வசனம் அநேகருக்கு ஆண்டவர் வசனம் கொடுத்துருப்பார். ரட்சிக்கப்பட்ட புதுசுலையோ இல்லை இந்த வருஷ வாக்கு தத்துவத்திலையோ சில காரியங்கள் ஆண்டவர் சில வசனத்தில் கொடுத்துருப்பார். எப்போ பார்த்தாலும் அவங்க, நான் சில பேர் பார்ப்பேன், எந்த வசனம் அவங்களுக்குள்ள அதிகமாக ஜெபிக்கும் போது அந்த வசனம் சொல்லுவாங்க. இல்லையா சொல்லுவோமா? எப்படியாவது அவங்க அவங்கள ஜெபம் பண்ண சொன்னால் அந்த வசனம் அவங்களுக்குள்ளே வந்துடும். காரணம்னா அந்த வசனத்தின் மேலே அவங்க நம்பிக்கையாக இருப்பாங்க.
அல்லேலூயா.
நான் ஒரு டைம் ரட்சிக்கப்பட்ட புதுசில் எனக்கு பைபிளில் கூட அந்த வசனம் இருந்தால் தெரிய தெரியாது. நான் அடிக்கடி சொல்லுவேன் உங்ககிட்ட, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கொஞ்சம் கவனி கவனிக்கல. ரட்சிக்கப்பட்ட புதுசில் இங்கே எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும்போது நான் பா அப்படியே ஜெபம் பண்ணி கொண்டே இருப்பேன். ஜெபம் பா-, எப்படி பண்ணணும்னு கூட தெரியாது, வேதம் வா-, வாசித்து பழக்கலை. அப்படியே கொஞ்ச நாள் போகும்போது அப்படியே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். சத்தத்தை மாட்ட சத்தமாட்ட எனக்கு கேட்கும். அப்போது எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த வசனம் எனக்குள்ள கிரியை செய்ய ஆரம்பிச்சது. அப்போ எல்லா சூழ்நிலையிலும் நீ பயப்படாத, என்னோடு கூட இருக்கிறேன். அப்போ யார் சொன்னதுன்னு பார்த்தா எனக்கு ரொம்ப நாள் தெரில. அப்புறம் பார்த்தா ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனம் தான் அந்த வசனம் இருக்குது. நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதி வலதுகரத்தில் உன்னை. ஆஹா, இந்த வசனம் அப்போ இங்கே தான் இருக்குதா? அப்போ கர்த்தர் நம்மளோட சரி. அதுலேருந்து எனக்கு அந்த வசனத்தின் மேலே ரொம்ப நம்பிக்கை. எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, எவ்வளோ பலவீனம் வந்தாலும் சரி, எவ்வளோ போராட்டம் வந்தாலும் சரி, அந்த வசனத்தின் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை. அதனால தான் அந்த நம்பிக்கையை தான் நம்ம நின்று நிறுத்தி வைத்திருக்கிறது. அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அப்புறம் கடைசியாக சொல்கிறாரு, ஐம்பத்தி நாலாம் வசனத்தை வாசிங்களேன். நான் பரதேசியாய் தங்கும் வீட்டிலும் உமது பிரமாணங்கள் எனக்கு. ஆமாம், நாமெல்லாம் பரதேசி தான்.
கீதங்களானன.
என்ன பாஸ்டர் அப்படி சொல்லிட்டீங்கன்றீங்களா? இந்த பூமியில் வாழ நாம் யார்?
பரதீச.
பரதேசி. நம்ம இடமா இது? ஒரு நூறு வருஷம் கழிச்சு பார்த்தா இங்கே வேறு யாரும் நின்றுருப்பாங்க. நாம் இருக்க முடியுமா? நமக்கு சொந்தம் எங்கே?
பரலோகம்.
பரலோகம் தான் நமக்கு சொந்தம். இந்த வாழ்கிற எல்லாருமே பரதேசிங்க தான்.
அல்லேலூயா.
வாடகை வீட்டில் இருக்கிறோம் நம்ம. சொந்த வீடாக இருந்தால் கரண்ட்டு கட்டினாலும் சரி, நீங்கள் வரி கட்டினாலும் சரி, நம்ம இருக்கிற இடம் என்னது? வாடகை வீடு. இயற்கையாகவே நீங்கள் உலகத்தின்படி பார்த்தா கூட ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கழித்து யாரும் ஊர் பேர் தெரியாத கூட இங்கே இருக்கலாம் இல்லையா? அதனால் நம்மெல்லாம் வாடகை வீட்டில் இருக்கிறோம். அதான் சொல்கிறேன், நான் பரதேசியாய் நான் இருக்கும்போது உமது பிரண உமது பிரமாணங்கள் எனக்கு என்ன ஆயிடுச்சு? கீதங்களாக மாறி போயிடுச்சு. அந்த பிரமாணம் தான் நமக்கு கீதங்களாக இருக்கும். ஆண்டவர் சொன்ன பிரமாணத்தின்படி நாம் வாழும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் நல்லவர். சாட்சி இருக்குமானால் வேகமாக சொல்லுங்கள். இன்றைக்கு பிறந்தநாள் காண்கிற